Tube Tamil வணக்கம். ஈரான் இஸ்ரேல் போரானது ஆபத்தான அணுகுண்டு வீசுகின்ற ஒரு கட்டத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. ஈரானிய பாராளுமன்றம் கூடியிருக்கின்றது. இனிமேல் அணுகுண்டை வீசாமல் இருக்கின்றோம் என்கின்ற ஒப்பந்தத்தில் தொடர்ந்தும் இருக்க முடியாது. ஐக்கிய நாடுகள் சபையில் எழுதப்பட்ட இந்த ஒப்பந்தத்தில் இருந்து இனி ஈரான் வெளியேறப் போகின்றது என்று அறிவித்திருக்கின்றது. இதற்கான நடவடிக்கைகளில் ஈரான் இறங்கியிருக்கின்றது. உலக நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் அணுகுண்டை வீச மாட்டோம் என்று எழுதிய இந்த ஒப்பந்தத்தில் இருந்து ஈரான் வெளியேறுகின்றதாக இருந்தால் ஈரானினுடைய அணுகுண்டு ஏறத்தாழ முடிவடைந்து விட்டது அல்லது இரண்டொரு நாட்களில் முடிவடையக்கூடிய கடைசி இடத்தில் இருக்கின்றது. ஈரானினுடைய மதவாத ரெஜிம் தன்னுடைய இருத்தலை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் இனி அணுகுண்டை கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலைக்கு வந்திருப்பதையே இது காட்டுவதாகவும், அதேவேளை ஈரானினுடைய அணுகுண்டானது ஒன்று இரண்டு நாட்களில் அல்ல, ஒரு சில வாரங்களில் முடிந்துவிடும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். அணுகுண்டை உருவாக்கினாலும் அதை வீசி சரியாக பரிசோதித்து அதை ஏவுகின்ற பரிசோதனைகளை செய்வதற்கு காலம் வேண்டும். அந்த கால அவகாசம் இல்லாத நிலையில் ஈரான் எப்படி செயற்பட போகின்றது என்பது அதிர்ச்சியான ஒரு விடயம்தான். அதேவேளை இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரானினுடைய தலைநகர் தொடர் தாக்குதல்களை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ நகரம் எரிந்து கொண்டிருக்கின்றது, மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய விமானங்கள் பெய்ரூட் மாடல் தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றன. பெய்ரூட் மாடல் தாக்குதல் என்றால் என்ன? லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டில் திடீரென இஸ்ரேலினுடைய அறிவிப்பு வரும். ஒரு கட்டிட தொகுதியில் இருந்து அரை மணி நேரத்தில் அனைவரும் வெளியேறிவிட வேண்டும் என்று செய்தி வரும். இங்கே பயங்கரவாதிகள் இருக்கின்றார்கள் என்று கூறுவார்கள். அதன் பின்னர் விமானங்கள் சரமாரியான பங்கர் பூஸ்டர் போன்ற மிக மோசமான குண்டுகளை வீசுவதன் மூலமாக அந்த கட்டிடங்கள் கொத்தாக இடிந்து தரைமட்டமாக விழுந்து அந்த பகுதி முழுவதும் சாம்பல் மேடாக மாறியிருக்கும். இது போன்ற ஒரு தாக்குதலை ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் நடத்தப் போவதாகவும் அதற்கான ஆயத்த வேலைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இதனால் தான் அமெரிக்காவில் இருந்து ஆகாயத்தில் வைத்து குண்டுவீச்சு விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புகின்ற இந்த விமானங்கள் செல்வதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் அதிக தூரம் பறக்கக்கூடியது அல்ல, அதிகமான மணி நேரங்கள் பறக்கக்கூடியதும் அல்ல. அதனுடைய பறப்பு காலமானது மட்டுப்படுத்தப்பட்டது இரண்டாயிரத்தி நானூறு மணி நேரங்கள் என்று கணிசமான ஒரு கால அளவை அதற்காக வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இரண்டாயிரம் கிலோமீட்டர்களுக்கு செல்லாமலே நடுவானில் வைத்து இவற்றிற்கு பெட்ரோல் நிரப்பி உடனடியாக திரும்பி மறுபடியும் தாக்குதலை நடத்துவதற்கு ஏற்ப அமெரிக்கா உதவி செய்வதற்கு செல்கின்றது என்பதே இதுவரையான கருத்தாகும். இப்பொழுது அத்லாந்திக் சமுத்திரத்தை கடந்து அமெரிக்காவினுடைய இந்த விமானங்கள் பறந்து கொண்டிருக்கின்றன.
இவைகள் நேட்டோவினுடைய ராணுவ பயிற்சி நடைபெறுகின்ற இடத்திற்கு செல்கின்றனவா இல்லை இஸ்ரேலுக்கு உதவ செல்கின்றனவா என்றால், நேற்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்காவினுடைய மாயக்கரம் பின்னால் இருக்கின்றது என்று கூறினார். இப்பொழுது அந்த மாயக்கரம் பகிரங்கமாக வருகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் தலையிடப் போவதாக கூறியிருந்தார். எனவே போர் வழியில் தான் தலையிட முடியுமே அல்லாமல் சமாதான வழியில் அவரால் தலையிட முடியாது என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய அணுகுண்டை எப்படி இஸ்ரேல் தடுக்கப் போகின்றது? தெஹ்ரானில் இருக்கின்ற ஈரானினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கி கட்டமைப்புகள் விமானங்கள் மீது தாக்குதல் நடத்துகின்ற இடத்தில் நூற்றி இருபது தளங்களை தாங்கள் அளித்திருப்பதாகவும், இது ஈரானினுடைய ஒட்டுமொத்த தாக்குதல் தளங்களில் மூன்றில் ஒரு பங்கு என்றும், இவை செயலிழந்து போயிருக்கின்ற காரணத்தினால் தங்களுடைய விமானங்கள் தனியாவர்த்தனம் போல பறந்து சென்று சுழுவாக குண்டு வீசி திரும்பலாம் என்ற இடத்திற்கு தாங்கள் வந்திருப்பதாகவும், வருகின்ற வியாழக்கிழமை அளவிலேயே தமது கட்டுப்பாட்டில் ஈரானினுடைய வான்பரப்பு வரும் என்று தாங்கள் கருதியதாகவும், ஆனால் அதைவிட முன்னதாக வந்துவிட்டதாகவும் இஸ்ரேல் இப்பொழுது தெரிவிக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி அமையப் போகின்றது என்பது ஈரானினுடைய அடுத்த கைவரிசையிலேயே தங்கியிருக்கின்றது. ஈரான் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் அணுகுண்டுக்கான என் பி டி ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவது பற்றி அமெரிக்கா எந்த விதமாகவும் அலட்டிக் கொள்ளவில்லை. அமெரிக்காவினுடைய கே சி நூற்றி முப்பத்தி ஐந்து, கே சி நாற்பத்தி ஆறு ஆகிய எரிபொருள் நிரப்பும் விமானங்களினுடைய பறப்பானது ஈரானுடன் இனி சமரச பேச்சுக்கு இடமில்லை என்பதன் அடையாளமாகவே இருக்கின்றது. இந்த தகவலை மிலிட்டரி வாட்ச் மேகசின் அமெரிக்காவிலிருந்து வெளியிட்டிருக்கின்றது. இந்த விமானங்கள் பொதுவாக பாவிக்கப்படுவது இல்லை, அமெரிக்காவினுடைய பெரும் போர்க்களங்களுக்கு மட்டுமே பாவிக்கப்படுகின்றது. எனவே ஈரானினுடைய கதையை முடிப்பதற்கான ஒரு பெரும் போருக்கான ஒரு ஆயத்த நிலையா இது என்பது சந்தேகம் தரும் விடயமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலும் புது வகையான வான் எதிர்ப்பு பீரங்கியை பாவிக்கின்றது என்று த எருசலேம் போஸ்ட் எழுதியிருக்கின்றது. முதல் தடவையாக இது பாவிக்கப்படுவதாகவும், இதனுடைய பெயர் பராக் மேகன் என்றும், இது கப்பலில் இருந்து செயற்படுகின்றது என்றும், ஈரானில் இருந்து ஏவுகணைகள் விமானங்கள் புறப்படுகின்ற பொழுது கடல் பகுதியில் இருந்து தாக்கும் என்றும், ஈரானினுடைய ஆளில்லா விமானங்களை ஒரே தடவையில் எட்டு விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய வகையில் இது தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் ஈரானினுடைய தாக்குதல்கள் இப்பொழுதும் இஸ்ரேலின் மீது விழுந்து கொண்டே இருக்கின்றன. இதுவரை இருபத்தி ஆறு இஸ்ரேலிய பொதுமக்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் சிறு பிள்ளைகள் அதிகமாக இடம் பிடித்திருக்கின்றார்கள். மறுபுறம் ஈரானில் இருநூறு பேர் வரை மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய வான்பரப்பு தமது கட்டுப்பாட்டில் என்று இஸ்ரேலினுடைய I A F brigade general Effie டிப்ரினுடைய கருத்திற்கு ஈரான் இதுவரை எந்த மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் வான்பரப்பு கட்டுப்பாட்டில் இருந்திருக்குமாக இருந்தால் கடந்த இரவு ஈரான் வளமையாக ஏவுகின்றதை விட இரண்டு மடங்கு அதிகமாகிய ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. நேற்று இரவு மட்டும் ஈரானினுடைய இருபது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை மோதி இருக்கின்றன. அவற்றை தடுக்க இஸ்ரேலினால் முடியாமல் போயிருக்கின்ற காரணத்தினால் உண்மையில் வான்பரப்பு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிலா என்பது சந்தேகம் தரும் பதிலாகவே இருக்கின்றது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஐம்பது ஜெட் விமானங்களையும் ஆளில்லா விமானங்களையும் தாக்குதலுக்காக ஏவியது. இந்த விமானங்களின் தாக்குதலில் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய உளவு பிரிவு ஆபீசர் தரத்தில் இருக்கின்ற நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் இருபது இலக்குகளில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானிடமிருந்து இது பற்றிய தகவல்கள் எதுவும் இல்லை. அதேபோல ஈரானினுடைய தாக்குதலினால் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க தூதராலயத்திற்கு ஏற்பட்ட தாக்குதலில் சிறு அளவிலான சேதம் அங்கிருக்கும் பணியாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு I R G C என்னுடைய தளம் தாக்கப்பட்டிருப்பதாக the Times of Israel கூறுகின்றது. இது ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு குவாட்ஸ் படைப்பிரிவாகும். இவர்கள் மிகவும் மோசமான ஈரானில் அதிகாரம் மிக்க படைக்குழுவினராகும். இவர்கள்தான் வெளிநாடுகளில் இருக்கின்ற ஈரானினுடைய ஆயுத குழுக்கள், ஜிஹாத் குழுக்களுக்கான பணத்தையும் பயிற்சியையும் வழங்கிக் கொண்டிருப்பவர்களாகும். இவர்களுக்கு ஏற்பட்ட சேத விவரம் தெரியவில்லை. ஆனால் இவர்களுடைய தலைமை காரியாலயத்தின் முக்கியமான ஒரு பகுதி இடிந்து சரிந்து விழுந்து கிடப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலினால் பெய்ரூட் மாடல் தாக்குதலை நடத்தி ஈரானினுடைய தலைநகரை எரிக்க முடியுமா? இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் ஈரான் இதுபோல தொடர்ந்து தாக்குமாக இருந்தால் ஈரானினுடைய தலைநகர் முற்றாகவே எரித்து சுடுகாடாக்கப்படும் என்று நேற்று கூறியிருந்தார். அவர் கூறினாரோ இல்லையோ, இஸ்ரேலினுடைய திட்டம் அதுதான் என்பதும் இதற்காகவே பெருந்தொகையான விமானங்களை பறக்க விடுகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று பேசிய இஸ்ரேலினுடைய படைத்துறை தலைவர்கள் விமான தாக்குதல்களின் மூலமாக ஈரானை ஸ்தம்பிக்க வைப்பதற்கான பணிகளை தாங்கள் முடுக்கி விட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த போரில் முக்கியமான வெற்றியை தீர்மானிப்பதாக அமைவது வீசக்கூடிய குண்டுகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பொறுத்ததாகும். ஈரானை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் ஐம்பது ஏவுகணைகள் என்கின்ற அளவில் ஏவுகணைகளை உருவாக்கி இருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதற்கு போட்டியாக பெருந்தொகையாக உருவாக்கி இருக்கின்றன. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய பாரிய விமானங்கள் ஈரான் மீது காப்பெட் குண்டுகளை வீச தொடங்குமாக இருந்தால் ஈராக் அமெரிக்கா போர் போல ஈரான் அமெரிக்கா போர் மாறும். இதனால் உலகளாவிய ரீதியில் பெரும் பிரச்சனைகளை உலகம் சந்திக்கும். எவ்வாறான ஆபத்துக்கள் வருகின்றன என்பதை சர்வதேச நிபுணர்கள் எடுத்துரைத்த ஆக்கங்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்த செய்தியில் வருகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.